ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளர்பிறை பஞ்சமி வராகி பூஜையை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். இதை பற்றின ஃபுல் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். வீட்டில் நடந்த வராகி வழிபாடு ரொம்ப விசேஷமாக நடந்தது. இது எல்லாமே அம்மனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்மளால் பூஜைகள் செய்ய முடியும். அவங்க நினைக்கணும், நம்மளுக்கு இந்த மாதிரி பூஜை வேணும் அப்படின்னு அவங்க நினச்சா மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு பூஜையுமே செய்ய முடியும். அதுவும் இந்த வராகி பூஜை செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய அருள் இல்லாமல் நம்மளால் செய்ய முடியாது. நிறைய வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து மனசார இது எல்லாமே நல்லபடியாக நடக்குதுன்னா அவங்களுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்றத அர்த்தம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பஞ்சமி இன்னைக்காவே வந்து நான் சின்னதாக ஒரு சிலை வாங்கிட்டு வந்தேன். இந்த சிலை வந்து திருப்பதியில் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். தவறாமல் இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். மஞ்சள், பன்னீர், சந்தனம், இந்த 3 பொருளால் முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டேன். வளர்பிறை பஞ்சமி அடுத்த நாள் வந்து குடியாத்தத்தில் ரொம்ப ஃபேமஸான கங்கையம்மன் திருவிழா. அதை அன்றைக்கி வந்து தேர் திருவிழா மறுநாள். அதனால் அன்றைக்கி தான் வீட்டில் வந்து கூழும் வந்து மாவிளக்கு எல்லாமே கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து வீடு எல்லாமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். முதல்ல அன்றைக்கி ஈவினிங் வந்து வராகி பூஜை வழிபாடு வந்து செஞ்சுட்டேன். எப்போவுமே நம்ம சிலையை வச்சுருக்கோம்னா இந்த மாதிரி மாதத்துல ஒரு நாளோ இல்லை நம்மளுக்கு எப்போ டைம் இருக்கோ வெள்ளிக்கிழமையிலையோ இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம அபிஷேகம் பண்ணணும். நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணி முடிச்சிடணும். அடுத்து வராகி அம்மனோட மிக நம்ம வேண்டுறதை நடக்கணும்னா இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம வீட்டில் பூஜை பண்ணணும். ஒரு இலை எடுத்துக்கணும், வாழை இலை. அதில் பச்சரிசி நல்லா பரப்பிக்கணும். அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் போட்டுக்கணும். நம்ம மல்லிப்பூ என்ன பூ இருக்கோ அந்த பூ வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு தேங்காவை வந்து உடச்சி அதில் வந்து 5 பொட்டு வைக்கணும். மஞ்சள் 5 பொட்டு, அது மேலே குங்குமம் 5 பொட்டு. இந்த மாதிரி அழகாக தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா உடஞ்சது. தேங்காவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல விதமாக அமைஞ்சது. அன்றைக்கி பூஜை வந்து நான் சிம்பிளாக செய்யணும்னு நினச்சேன். ஆனால் வீட்டில் என் ஹஸ்பண்ட் வந்து என்னென்ன தேவையோ அதுக்கு, அதான் என்ன தேவையோ அதை விட அதிகமாகவே வாங்கி வந்துட்டார்.
அப்படின்னா அது எல்லாத்துக்குமே காரணம் அம்மனோட அருள். அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த அம்மனுக்கு பூஜை செய்ய முடியும். பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லபடியாக உடஞ்சிது. அப்புறம் பொட்டு 5 பொட்டு வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றணும். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து நம்ம மாம்பழம், அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சை பழம்லாம் இருந்துச்சு. அதை வச்சுட்டு பானகம் கொஞ்சம் வெல்லம் பானகம் வந்து ரொம்ப விசேஷம். வெல்லை பானகம், அதோட மாம்பழம், பழங்கள் என்ன இருக்கோ அந்த பழங்கள்லாம் வச்சு இன்றைக்கி பூஜையை வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. அவ்வளோ வீடு மொத்தமே அப்படியே தெய்வீகமாக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள். ஒரே ஒரு சாம்பிராணி தான். அந்த சாம்பிராணியில் ஒரு சின்ன கற்பூரம் வச்சு அந்த தீபார்த்தனை காமிச்சிட்டு அதிலே வந்து சாம்பிராணி தூள் போடுவேன். அந்த ரூம் ஃபுல்லாகவே அப்படியே தெய்வீகமாக இருக்கும். நம்மளே வந்து அறியாமல் கண் கண் கலங்குற அளவுக்கு வந்து அம்மன் அருள் பாலிப்பாங்க. உங்களுக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தெரியும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம், வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம். இதுதான் வந்து வராகி அம்மனுக்கு தவறாமல் வீட்டில் விளக்கேற்றிடுவேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து கோவிலில் வந்து ரொம்ப விசேஷமானது வந்து சித்ரா மாதத்தில் வர வளர்பிறை பஞ்சமி அன்றைக்கி யாகம் நடத்துவாங்க. அந்த யாகத்துக்கும் போயிட்டு வந்தேன். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வராகிக்கு பூஜை செய்யும்போது நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து அம்மன் வந்து நம்மளுக்கு விலகி நல்ல வழி காட்டுவாங்க. நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடு கட்டினது எல்லாமே அம்மனை இந்த மாதிரி வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் விளக்கு ஏற்றி வழிபட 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 அவங்க நம்மளை வந்து அவங்க ஒரு நல்ல நிலமையில தான் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் தீய சக்தியோ இல்லை கண் திருஷ்டியோ இல்லாமல் எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. அதுக்காக நம்ம வந்து தனியாக எதையும் செய்ய தேவையில்லை. அவங்கள வழிபட்டாவே போதும், நம்மள வந்து யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு நம்மளை வந்து சுற்றியும் வந்து ஒரு காவல் தெய்வமாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இது வந்து உண்மையான சத்தியமான உண்மை. அதனால் நீங்கள் வராகி வழிபடுறீங்க அப்படின்னா மனசார சாமி கும்பிடுங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வந்து என்னோடய பூஜையில் நடந்துச்சு. இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப அந்த பூஜை ரூமே வந்து ரொம்ப தெய்வீகமாக இருந்துச்சு. ஒரு சின்ன சாம்பிராணி தான். அந்த சாம்பிராணி புகையில் அவ்வளோ அழகாக வந்து அம்மா ஜொலிச்சாங்க. அதே போல் வந்து அந்த வெள்ளி விளக்கு பார்த்திங்கன்னா அந்த சாமி படம், மல்லிகைப்பூ வாசனை, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து தெய்வீகமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்மளால் நம்மக்கிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ நம்ம அதை வச்சு வழிபடும் பொழுது அவங்களுக்கு நம்மளுக்கு தேவையான சக்தியை அவங்க தந்துடுவாங்க. அதனால் இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் வராகி வழிபாடு செய்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்குறீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து நல்லதே நடக்கும். சித்ரா பௌர்ணமி சித்திரை வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் சொன்னேன் இல்லைங்களா?
டேய், நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அங்கே வந்து பெரிய யாகம் வளர்த்தாங்க. அப்புறம் அன்னதானம் நடந்துச்சு. அப்புறம் நிறைய
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
பக்தர்கள் வந்து அந்த பூஜையை வந்து ஃபுல்லாகவே இருந்து கண்டுகளிச்சாங்க. ஒரு லைவ் வீடியோவும் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதை பாருங்கள். லைவ் வீடியோவில் வந்து வராகியோட பூஜை இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்மன் வந்து நம்ம கூடவே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன அந்த சாம்பிராணி புகையிலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே வீடே வந்து தெய்வீகமாக இருக்கும். இதுதான் வந்து என்னுடைய வளர்பிறை பஞ்சமியோட பூஜை முறை. சித்திரை மாதம் நடந்த வளர்பிறை பஞ்சமி. அதுக்கடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா வந்து வீட்டில் கூழ் ஊற்றணும், அதுக்காக ஒரு ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் எடிட் பண்ணி போடுறேன். இந்த பூஜையெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வராகி வழிபடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வீட்டிலேயே விளக்கு ஏற்றிட்டு யாகம் நடந்துச்சு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் கோவிலுக்கும் போயிருந்தேன். அங்கே யாகத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அன்னதானம் நடந்துச்சு. அன்னதானத்தில் சாதமெல்லாம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து நாங்கள் ரிட்டன் வர்றதுக்கு ஒரு 9:30 ஆகிடுச்சு. இதுதான் அபிஷேகம் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே காட்டிருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப விசேஷமாக நடந்துச்சு. குடியாத்தத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்து பாருங்கள். அவ்வளோ பக்தர்கள் நிறைய பேர் வராங்க. எவ்வளோ விளக்கு எரியுதுன்னு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.